இன்றைய தியானம் சந்தோஷம். இறைவா, நான் யாண்டும் மகிழ்வுற்று இருப்பது உனது ஆராதனை ஆகிறது. மனத்தகத்து மலர்ச்சியும் அமைதியும் குடிகொண்டிருக்க வேண்டும். மனதில் திகழ்கின்ற பூரிப்பு உடல் வளர்ச்சிக்கும் உள்ளத்தின் வளர்ச்சிக்கும் இன்றியமையாதது. சோர்ந்த மனம் ஒன்றுக்கும் உதவாது. துன்பத்தில் வருந்திக் கொண்டிருப்பவர் தங்களுக்கும் நலன் செய்வதில்லை, உலகுக்கும் நலம் செய்வதில்லை. வருத்தப்படுகிற வேளையில் மற்றவர்கள் கண்ணுக்கு தென்படாது இருப்பது நலம். மிகைப்பட்ட களி ஆட்டமும் வேடிக்கை நிறைந்த உவகையும் உதவாது. வருத்தமும் மிகைப்பட்ட விளையாட்டும் மனதின் மாண்பை போக்கிவிடுகின்றன. இனி திருப்தி நிலை வேண்டும். அதுவும் இனிய திருப்தி நிலை வேண்டும். அல்லல் எல்லாம் தீர எனக்கு ஆனந்தமாக ஒரு சொல்லை என்பால் வைத்ததை என் சொல்வேன் பராபரமே.